Hi viewers, தமிழகத்தில் லோக்சபா தேர்தலுக்கான மெகா கூட்டணி அமைப்பதற்காக பாஜக கடுமையான முயற்சிகளை எடுத்து வருகிறது. அதிமுக, தேமுதிக, பாமக, புதிய தமிழகம், புதிய நீதி கட்சி, பாரிவேந்தரின் IJK கட்சிகள் இடம்பெற்றுள்ளன தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டணி குறித்து மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல், மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி, துணை முதல்வர் OPS ஆகியோருடன் இருமுறைகள் பேச்சுவார்த்தை நடைபெற்றுவிட்டது. ஜெயலலிதாவின் பிறந்த நாளான பிப்ரவரி 24ஆம் தேதிக்கு முன்பாக கூட்டணியை உறுதி செய்வதாக பாஜக தீவிரமாக முயன்று வருகிறது. கூட்டணி குறித்து இறுதி வடிவமாக அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை அக்கட்சியின் தலைவர் அமித்ஷா இன்று சென்னை வந்ததும் கூட்டணியை இறுதி செய்வார் என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதற்காக பாஜக தலைவர் அமித்ஷா இன்று சென்னை வருவதாக இருந்தது. ஆனால் கடைசி கட்டத்தில் அவரது வருகை திடீரென ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. கடைசி கட்டத்தில் கூட்டணிக்குள் தொகுதிகளை இறுதி செய்வதில் ஏற்கனவே முரண்பாடான காரணமே இதற்கு தகவலாக சொல்லப்படுகிறது. தனி விமானம் மூலம் சென்னை வருவதாக இருந்த அமித்ஷா பயணத்தை ரத்து செய்துவிட்டு டெல்லி சென்றுவிட்டார். கூட்டணியில் பாமக, தேமுதிக ஆகிய கட்சிகள் கோரிக்கைகளை தொகுதியில் குழப்பம் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. குறிப்பாக சேலம், கள்ளக்குறிச்சி ஆகிய தொகுதிகளை பெறுவதில் தேமுதிக, பாமக இடையே கடும் போட்டி ஏற்பட்டுள்ளது. பாமகவை அதிமுக சமாதானம் செய்துவிடுவதாக கூறப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் தேமுதிக கேட்கும் தொகுதிகளை கண்டு பாஜக பெரும் மயக்கத்தில் உள்ளது. அதற்காக தேமுதிக சொல்லும் 4 மாதங்களுக்கு முன்பே தனித்து போட்டியிடும் அறிவித்துவிட்டோம், எனவே எங்களுக்கு கௌரவமான தொகுதிகளை ஒதுக்க வேண்டும் என தேமுதிக சொல்லி வருகிறது. தேமுதிக சேலம் தொகுதியை விட்டுக் கொடுக்க முடியாது என பாமகவும் மல்லு கட்டுவதால் பாஜக என்ன செய்வதென்று தெரியாமல் நின்று கொண்டிருக்கிறது. முதல்வரின் சொந்த மாவட்டம் என்று அதிமுக கூறி வருவதால் அந்த தொகுதியை ஒதுக்குவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. ஏனெனில் வட மாவட்டங்களில் இருவேறு கட்சிகளுக்கும் தமக்கு அதிக செல்வாக்கு இருப்பதாகவும் கடந்த கால வாக்கு வங்கி விவரங்கள் கையில் வைத்துக்கொண்டு கூட்டணி பேசி வருவதாகவும் வெளிப்படை தகவல்கள் சொல்லி வருகின்றன. அதே நேரத்தில் பாமக கேட்பது போல 6 தொகுதிகளும் அதனுடன் 2 ராஜ்யசபா MP தொகுதிகளும் தர வேண்டும் என்று தேமுதிக கேட்க வருவதாக அதிகாரப்பூர்வமான தகவல்கள் வருகின்றன. மேலும் தேமுதிகவுக்கு ராஜ்யசபா MP சீட்டு இல்லை என்றும் 3 லோக்சபா தொகுதிகள் ஒதுக்க முடிவு செய்யப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. தேமுதிகவின் சேலம் தொகுதியில் 6 தொகுதிகள் வேண்டும் எனவும் நெருக்கடியால் அதிமுக பாஜக அதிருப்தி அடைந்துள்ளது. ஆனால் தொகுதிகள் ஒதுக்கீட்டில் தேமுதிக மிகவும் பிடிவாதமாக இருப்பதாகவும் தகவல் வெளியாகின்றன. இன்று மாலை 5 மணிக்கு மேல்தான் முடிவுகள் என்னவென்று தெரிய வரும். மேலும் இந்த தகவலுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் சொல்லுங்கள். இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.